அமைச்சர் பிடிஆர் சட்டப்பேரவையில் பேசின விஷயம் அது வந்து ஒரு விவாத பொருளாகவே மாறி இருக்கு. பிடிஆர் அப்படின்னா ஒரு மூன்று அமைச்சர்களை சொல்லலாம். இந்த ஆட்சி அமைந்ததிலிருந்து எப்போதுமே விவாத பொருளாக இருந்த மூன்று அமைச்சர்களில் இவர் ரொம்ப முக்கியமானவர். அவர் நிதியமைச்சராக இருந்தப்போ அப்படிதான் இருந்தார். அதன் பிறகும் கூட அவர் மீது எப்போதுமே ஒரு கண் இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் யதார்த்தமாக சட்டப்பேரவையில் சொன்ன அந்த கருத்து அப்படிங்கிறது இன்னைக்கு டிஸ்கஷன் பாயிண்டாக மாறி இருக்கு. அவர் பேசினது யதார்த்தமாக இருந்தாலும் அவர் சொன்ன அந்த விஷயம் வந்து ஸ்ட்ராங்கான விஷயம்தான்.
ம்.
அது விவாதிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. இது எந்த மாதிரி டிஸ்கஷனாக போகுது அப்படின்னா, அவர் சார்ந்த துறை இல்லை அவருக்கு இருக்கிற அதிகாரம் அதுக்குள்ளே இந்த டிஸ்கஷன் போகாமல் இது பொலிட்டிக்கலாக மாறுது. இப்போ பிடிஆர் மேலே இன்னும் வந்து திமுகக்கு ஏதோ ஒரு இது இருக்கா, அதனால தான் அவர் அப்படி பேசுறாரா அப்படிங்கிற மாதிரி அவரை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க பேசுகிறாங்க.
ம்.
திமுகவை விமர்சிக்கலாம், எது கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு வெறும் வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி இது ஆயிடுச்சு.
ம்.
எதனால் அவர் அப்படி பேசியிருப்பார், அதையும் நம்ம கேட்கணும்ல.
பிடிஆர் வந்து அமைச்சரவை பொறுப்பு அவர் மா மாற்றுறதுல இருந்ததே வந்து அவர் தொடர்ந்து ஒரு சைலண்ட் மோட்ல தான் இருக்கிறார். மற்ற அமைச்சர்கள் போகும்போதும் சரி, ஒரு மாவட்ட செயலாளர்கள் சேர்ந்து ஒரு கூட்டம் நடக்கும்போதும் சரி, மதுரையில் ஒரு ஒரு ஈவெண்ட் நடந்தாலும் சரி, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா அதில் வந்து பிடிஆர் இருப்பார். பிடிஆர் ரொம்ப சைலண்டாக ஒரு ஓரமாக ஒரு அமைதியாக ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு மாதிரியே தான் இருப்பார். இது வந்து ரொம்ப நாளாகவே இருக்கு. அமைச்சர் பதவி, நிதியமைச்சர் பதவி கொடுத்து stalin வந்து பெரிய ஒரு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்தாரு. அதுக்கு முன்னாலுமே கூட ஒரு மற்ற எம்எல்ஏக்கள் கூட, அவர் திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட பிடிஆர் வந்து ஒரு மற்ற எம்எல்ஏக்கள் கூட வந்து சகஜமாக போவது வர்றது இருந்தாலுமே கூட அவர் வந்து அவருடைய ஐடியாலஜி, அவருடைய பிஹேவியர் அப்படிங்கிறது வந்து மற்ற திமுக காரங்களோட ஆ அவர் வழக்கமான அரசியல்வாதி கண்டிப்பாகவே கிடையவே கிடையாது.
ஒரு வழக்கமான அரசியல்வாதி இல்லை அவர்.
அவர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஆள். அப்புறம் அவர் கொள்கை சார்ந்த ஒரு ஆளாகவும் இருக்கிறாரு. அந்த கொள்கையும் அந்த நம்மளோட பேச்சும் செயலும் வந்து ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவான ஆள். ஸோ அவரால் வந்து ரொம்ப நெருக்கம் காட்ட முடியல. அவர் நெருங்கி வந்தாலும் அவங்களால நெருங்க முடியல. இப்போ இது வந்து அவர் திமுக எதிர்கட்சியாக இருந்த போதே இருந்தது. ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் திமுக தலைவர் திமுக தலைவர் வந்து பெரிய பதவி, நிதியமைச்சருங்கிற பதவி வந்து கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது நிதியமைச்சர் பெரிய பதவி கொடுக்கும்போது மற்ற அமைச்சர்கள் வந்து பிடிஆரை எதிர்பார்க்குற நிலைமை இருந்தது.
ம்
அதுவும் வந்து தமிழ்நாடு வந்து நிதி நிலைமையில வந்து ரொம்ப மோசமாக இருக்கும்போது அவர் வெள்ளை அறிக்கையெல்லாம் வெளியிட்டார். வெளியிட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு துறைக்கும் தேவையில்லாத செலவுகள்னு எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கராராக வந்து யாருக்கு எந்த நிதி கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார். அது stalin உமே அதை ரசித்தார். நிறைய இடங்களை stalin ரசித்தார். ஏன்னா சில இடங்களை வந்து அமைச்சர்களை வந்து தான் தன்னோட கைக்குள்ள கொண்டு வர முடியாத இடத்துலலாம் வந்து பிடிஆர் விளையாடுறாருங்கிறத வந்து stalin ரசிக்கவே செஞ்சார். அந்த மாதிரி நேரத்தில் வந்து பிடிஆர் மேலே மூத்த அமைச்சர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு ஒரு காழ்ப்பு இருந்தது. அதை வந்து சில நேரங்களில் ப வெளிப்படையாகவே பல நேரங்களில் வெளிப்படுத்தினாங்க. பிடிஆருக்கு மேலே எப்போ வந்து ஒரு அலிகேஷன் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து இருந்தவங்களுக்கு தான் வந்து அந்த டேப் ரிலீஸ் ஆன ஆடியோ ரிலீஸ் ஆன ரிலீஸ் ஆனது தான் வந்து முக்கியமானதாக இருந்துச்சு.
ஆடியோ லீக்.
அதுக்கப்புறம் பிடிஆரால் வந்து பிடிஆர் வந்து பிடிஆர் நீங்கள் எதுவுமே குறை சொல்லவே முடியாது. பிடிஆர் வந்து அவர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அவ்வளோ பேசுகிறாருன்னா அவரோட செயல்பாடுகள் எப்படி. ஆனால் அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் வந்து அவரால் வந்து அந்த பழைய அந்த கம்பீரத்தோட நடமாட முடியல. தொடர்ந்து வந்து அவர் வந்து ஒரு சைலண்ட் மோட்லேயே இருந்தார்.
அதோட அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆனாலுமே கூட அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒதுக்கப்படுதல் வந்து தானே ஒதுங்கி இருக்கிற அப்படிங்கிறதோட வெளிப்பாடு தான் வந்து அன்னைக்கு பேச்சும் இருந்ததுன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, அதே நேரத்தில் திமுக தலைமை இதை எப்படி கையாள போகுது அப்படிங்கிற கேள்வியும் வருது இல்லையா? ஏன்னா இது பொதுவெளிக்கு வந்துருச்சு, அவர் பேசின வீடியோவை எல்லாரும் பார்க்குறாங்க, அதை பற்றி விமர்சனங்கள் வெளியில இருக்கு அப்படின்னு சொல்லும்போது திமுக தலைமை இதை இனி வர நாட்களில் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க?
திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் பிடிஆர் மாதிரியான ஒரு முக்கியமான ஆள், அது வந்து ஒரு ஒரு பெரிய அசட் அவர். அவருக்கு வந்து நிதியமைச்சர் பதவி கொடுத்தது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அவர் வந்து தொடர்ந்து அவரை வந்து அமைச்சரவையில் தக்க வச்சுக்கணும், அவருக்கான அதிகாரத்தையோ அவருக்கான அங்கீகாரத்தையோ அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் வந்து திமுகவுக்குமே நல்லது. ஏன்னா வெறுமனே ஒரு அமைச்சராக மட்டுமே இல்லாமல் இன்னைக்கு வந்து இந்த தேசிய அளவில் வந்து ஒரு பிரச்சனை போகுது அப்படின்னா அதுக்கு வந்து தமிழ்நாட்டில இருந்து இப்போ பேசுகிற ஒரு பெரிய முக்கியமான குரலாக வந்து பிடிஆரோட வாய்ஸ் தான் இருக்குது. டீலிமிட்டேஷன்லாம் நடக்கும்போது வந்து தேசிய ஊடகங்கள் வந்து பிடிஆரோட பிடிஆர்ட்ட பேட்டி எடுக்கிறாங்க. பிடிஆரோட பேட்டி வந்து தேசிய அளவில் ட்ரெண்ட் ஆகுது. ஸ்டாலினுமே அதை வந்து ஷேர் பண்ணுறாரு, அதை வந்து அங்கீகரிக்கிறார். அப்போ ரொம்ப முக்கியமான திமுகவுடைய முகமாக வந்து டெல்லியிலையுமே பார்க்கப்படுறாரு. அப்படியான ஒரு ஆளை வந்து stalin வந்து தொடர்ந்து வந்து அவரை வந்து அங்கீகரிக்கணும், அரவணைக்கணும். மற்ற அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் வந்து அவங்களுக்கு அவருக்கு எதிராக திரும்பும் போது கூட அவர் வந்து அவரை வந்து சேஃப் கார்னர் பண்ண.
என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, திமுக தலைமை நீங்கள் சொன்ன மாதிரி அரவணைக்கணும் அப்படிங்கிற இடத்துல இருந்தால் பார்க்கணும். அதே நேரத்தில் திமுக தலைமையும் இவரை மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ இருக்கிற இந்த விமர்சனங்கள்லாம் மற்ற அமைச்சர்களுக்கு வேணா அவர் ஒரு த்ரெட்டாக தெரியலாம், என்னப்பா இவர் இப்படி இருக்காரு, இவர் இப்படி இருந்தால் நமக்கு பிரச்சனையப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கலாம். பட் ஆனால் முதலமைச்சருடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்றதுக்கு உதாரணம் என்னன்னா, அந்த ரீசெண்டாக ட்ரெண்டான கரண் தாப்பருடைய பேட்டி, அதை வந்து முதலமைச்சர் அவர் ட்விட்டர்லேயே போட்டு பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லும்போது முதலமைச்சருடைய மனசுல இல்லை முதலமைச்சருடைய குட் புக்ல பிடிஆருக்கு எந்த இடம்ன்றது அதுலயே தெரியுது. ஆனாலும் இமீடியட்டா அதை எதுவும் பண்ண வேணாம், பார்க்கலாம், அடுத்து இன்னொரு ரீஷஃபிள் கண்டிப்பா இருக்கும். இந்த ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடியே இந்த ஆஃப்டர் மேக்கு அப்புறமா நிச்சயமா ஒரு கேபினெட் ரீஷஃபிள் இருக்கும், அதுல அவருக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திறமையானவர்கள் யாரு, யாரெல்லாம் பக்கத்துல வச்சுக்கணும் அப்படிங்கிறதுலையுமே அவருக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கு. அதனால யார் என்ன சொன்னாலும் பிடிஆருக்கான இடம் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்று வந்து விசுவாசிகளா இருப்பது மட்டுமே போதாதுல்ல, இவரும் விசுவாசமானவர் தான். அதே நேரத்துல கட்சிக்கு பெரிய அளவுக்கு பலம் சேர்க்கக்கூடியவரா இருக்காரு, ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பொலிட்டீஷியனா இருக்காரு. இப்போ இருபத்தாறுன்றது டிஎம்கேக்கு வந்து ஒரு குரூஷியலான எலெக்ஷனா இருக்க போகுது. அப்படியான ஒரு தேர்தலில் வந்து பிடிஆர் மாதிரி ஒருத்தரை வந்து பேக் சீட்ல உட்கார வச்சுட்டு இவங்க எலெக்ஷன் கேம்பெயினுக்குலாம் போவாங்கன்னு நான் பார்க்கல. கண்டிப்பா தேர்தலுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்க. ஏன்னா தவறு செய்யாதவங்க யார் இருக்காங்க, எல்லாமே ஏதோ ஒரு வகையில் எங்கெங்கேயோ பண்ணியிருக்காங்க. இப்போ பொன்முடி பேசின பேச்சால திமுக அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட பாதிப்பை விடவா பிடிஆர் பேசின பேச்சால வந்துட போகுது.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா ஆச்சரியர்.
ஆனா பொன்முடியே கேபினெட்ல இருக்காருன்னும் போது பிடிஆருக்கு பழைய இடத்தை கொடுப்பதுல எந்த ஒரு தயக்கமும் திமுக தலைமைக்கு இருக்காதுன்னு நான் பாக்குறேன்.
ம்
உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறது வந்து, ஒரு சிலர் பேசுறாங்கல்ல, பிடிஆர் இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போறதுனால அவர் திமுகலே தொடர மாட்டாரு, அவர் திமுகவை விட்டு வெளியேற வாய்ப்பு இருக்கு, இந்த கட்சியோட சேர போறாரு, அந்த கட்சியோட சேர போறாருன்னா அப்படி பேசுறாங்க. அவர் முன்னாடி இருக்கிற வாய்ப்புகள் என்ன? அவர் அப்படி யோசிக்கக்கூடிய நபரா?
இல்லை, கண்டிப்பாக யோசிக்க அப்படி அப்படியான யோசனைக்குள்ளே அவர் போக மாட்டார். ஏன்னா திமுகங்கிறது வந்து அவருக்கு வந்து அவர் மட்டும் இல்லை, அவரோட தாத்தால இருந்து அவங்க அப்பால இருந்து அவங்க அப்பா வந்து சபாநாயகராக இருந்திருக்கிறாரு, தாத்தா வந்து நீதி கட்சியில் இருந்திருக்கிறாரு. தொடர்ந்து ஒரு பெரிய பாரம்பரியம் உள்ள ஒரு ஆள். அவருக்கு திமுக வந்து அவரை சேஃப்கார்ட் பண்ற மாதிரி வேற எந்த கட்சியுமே பண்ணிட முடியாது. stalin வந்து இவ்வளவு அந்த ஆடியோ டேப் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமே கூட அவர் வந்து சேஃப்கார்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கு முன்னாலேயுமே வந்து சேஃப்கார்ட் பண்ணியிருக்காரு. அப்ப இப்படியான நிலைமை விட்டுட்டு அவர் வந்து இன்னொரு கட்சியில போயிட்டு அவரும் அவர் அந்த இன்னொரு கட்சிக்கு போனாலுமே கூட அங்க யார் இருப்பா? அங்க இருக்கிற மாதிரியான இங்க உள்ள மாவட்ட செயலர்கள் மாதிரி இங்க இருக்கிற அமைச்சர்கள் மாதிரியான ஆட்கள் அங்கே இருப்பாங்க. அப்ப இந்த அரசியல் இருக்குல்ல, இன்னைக்குள்ள அரசியல் இருக்குல்ல, இந்த அரசியல்ல இருக்கிற ஆட்கள் தான் அங்கே இருக்க போறாங்கன்னா அவங்க எப்படி அவரால் சஸ்டெயின் பண்ண முடியும்? அப்ப அவரு அவர் அவரோட நல்ல ஆப்ஷன் அப்படின்னா தொடர்ந்து வந்து திமுகல தான் இருக்கிறது. திமுக தலைமை என்ன பண்ணணும், முதல்ல இன்னும் மறுபடியும் அவருக்கு அவரை வந்து அவரை அரவணைக்கணும். ஏன் இப்படி ஒரு லூஸ் டாக் விட்டீங்கன்னு சொல்லி ஒரு கொஸ்டின்ல அவர் தள்ளப்படாம அவர் மறுபடியும் வந்து அவர் என்ன பேசுறாரு, அவருக்கான அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை நிவர்த்தி பண்ற வேலையை தான் இறங்கணும்னு சொல்றேன். இன்னொன்னு, இந்த இந்த இஷ்யூ பெருசானதுக்கு காரணம் வந்து அவர் பேசிட்டாரு அப்படின்னு. அவர் பேசுனது கூட அவர் வந்து பத்தோட பதினொன்னா போயிருக்கும். அதை அப்பாவு வந்து பேச அப்பாவும் அதுக்கு பதில் கொடுக்குறாருல, அதுலதான் அது வந்து அந்த இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூவா மாறுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேசுறாரு இந்த மாதிரி எனக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவர் யாரை சொல்றாரு எதை சொல்றாருன்னு கூட கொஸ்டினா இருந்துச்சு. அடுத்து ஆஹ் இருபது வருஷமா இருக்குன்னு சொல்லி அவர் பொதுவா சொல்ற மாதிரி சொல்லிடுறாரு.
இன்னொன்னு அவர் இருபது வருஷமா இப்படிதான் இருக்குன்னு சொல்றாரு,
அடுத்த கேள்வி கூட அதை நகர்ந்திருக்கலாம். அப்பாவும் என்ன பண்றாரு, அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி, இல்ல இதெல்லாம் நம்ம ஏன் இங்க பேசுறீங்க, நம்ம இப்போ உங்களுக்குள்ள பேசிட்டு வந்து பேசிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ அவரை காப்பாத்துற மாதிரி வந்து காமிச்சு கொடுத்துட்டாரு அப்பாவு.
பாசிட்டிவா பேசுங்க அப்படிங்கிறாரு. ஆமா,
அப்பாவும் பேசினதுக்கு அப்புறம் தான் அது வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா மாறுதுன்னு.
அப்போ வேற கட்சிகள் வாய்ப்பு இல்லைங்கிறது நம்ம இதுல இருந்து அவருடைய கேரக்டரை பார்க்கும்போது, ஏன்னா டிவி கேக்கு போவாரு, ஏடிஎம்கேலாம் சொல்றாங்க.
கண்டிப்பா அவரோட கேரக்டருக்கு. ஆமா, இல்ல பிடிஆரால இன்னொரு கட்சியில போய் சஸ்டெயின் பண்ண கண்டிப்பா முடியாது.
ஆனா அந்த கட்சிகளுக்கு ஒரு தேவை இருக்கும்ல, ஏடிஎம்கேவோ இல்லை டிவிகே இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா பிடிஆர் மாதிரி ஒரு அசெட் நம்ம கிடைக்கிறாரு அப்படின்னா ரெடியா தானே இருப்பாங்க, சிவப்பு கம்பளம் விரிப்பாங்கல்ல அவருக்கு.
இல்ல கண்டிப்பா இருப்ப கண்டிப்பா எதிர்பார்ப்பாங்க. ஆனா அதை வந்து அதை வந்து எப்படி கொண்டு போவாங்கன்னு இருக்குல்ல. இப்ப திமுக பிடிஆர் போய் அதிமுக இணைஞ்சிட்டாருன்னா அதிமுக பெரிய கிஃப்ட், அது பெரிய செய்தி தான். அவரை முன் வச்சு கூட அவரை வந்து அந்த தேர்தலில் கூட அவர் அவருக்கு ஒரு முக்கியமான தொகுதியில போட்டியிட வாய்ப்பு கொடுத்து அவர் தேர்தலை சந்திக்கலாம். அப்புறம் அவர் ஒரு அவங்க கவர்மெண்ட் அமைச்சா கூட அமைச்சரவையில் இடம் கொடுக்கலாம். ஆனா தொடர்ந்து அவரை வந்து அவரை அவரை ஜீரணிச்சு கொண்டு போயிருவாங்களா? அவர் கொஸ்டின் கேட்பார்ல, அந்த கொஸ்டினுக்கு இவங்கெல்லாம் பதில் சொல்ல முடியணும்ல. அதுல வந்து இப்ப அதுல stalin பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன் நான்.
எனக்கு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன தோணுது அப்படின்னா, இப்போ ஒருவேளை இங்க அவருடைய அமைச்சர் பொறுப்புல அவர் தொடருவதோ இல்லை அடுத்த முறையும் அவர் அமைச்சராக கொண்டு வருவதுக்கு பதிலாக அவருடைய பொட்டன்ஷியலை பார்த்துட்டாங்க. அதே நேரத்துல அவருக்கு சில இடங்கள்ல இப்ப இங்க இருக்கிற அரசியல்வாதிகளோட ஒத்து போக முடியல அப்படின்னு சொல்லும்போது இவரை எங்க பெட்டரா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒருவேளை நேஷனல் பாலிடிக்ஸ்ல இவரை இன்வால்வ் பண்ண வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ அங்க தேசிய அரசியல்னு பார்க்கும்போது இன்னும் வலுவா பேசக்கூடிய ஆட்கள் வேணும். இப்ப பேசுறவங்க இருக்காங்க, ஆ ராசா இருக்காரு, நிறைய ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் அங்க நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் பேசும்போதோ இல்ல அடுத்த முறை யார் வராங்கன்னு தெரியல, அந்த மாதிரி யார் வந்து பேசும்போதோ ஒரு மாநில சுயாட்சி, மொழி கொள்கை, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பக்காவான கவுண்டர் கொடுக்கறதுக்கு இவர மாதிரி ஒரு ஆள் தான் வேணும்.
ம் ம் சூப்பர் சா நல்ல தேர்வு வந்து பிடிஆர் தான். இந்த தேர்தல் நடக்கும்போது, மக்களவை தேர்தல் நடக்கும்போது கூட ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நிதியமைச்சரா வந்து பிடிஆர் வருவாருன்னு கூட அப்ப பேசினாங்க.
ஆமா,
ஒரு ஒருவேளை அந்த மாதிரி நடந்ததுன்னா அது பெரிய கிஃப்ட் இந்தியா முழுக்க. ஏன்னா இப்போ திமுக சார்பாக மட்டும் இல்லை, இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியிலுமே வந்து ப சிதம்பரத்துக்கு அப்புறமா ஒரு நிதித்துறையில நல்லா ஹேண்டில் பண்றதுக்கான ஆளா வந்து பிடிஆர் கண்டிப்பா இருப்பாரு. இப்போ டெல்லி அரசியல் அவருக்கு இன்னுமே கூட நல்லா இருக்கும்.
லாங்குவேஜ், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாமே அவருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கும்.
ஆமா ஆமா, ஏன்னா அவர் வந்து தமிழ் பேசும்போது திணற மாதிரி தெரியும், ஆனால் இங்கிலீஷ்ல பேசும்போது பொழந்து கட்டுவார். ஸோ அங்க போயிட்டு ஒரு அவர் பேசுற இங்கிலீஷ்க்கு வந்து இன்னும் நல்லாவே இருக்கும்.
இப்போ இதுல இன்னொரு வாய்ப்பும் இருக்குன்னு பாக்குறேன் நான். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ உதயநிதியோடு பயணிக்க போற தலைவர்களை உருவாக்குற ஒரு பணியும் நடக்குது.
ம்
அவரை எப்படி வந்து ஒரு தலைவராக உருவாக்குறதுக்கான எல்லா வேலையும் பாக்குறாங்களோ அந்த மாதிரி அவரோட நெருங்கிய சகாக்களா யாரெல்லாம் இருக்க போறாங்க, அவருக்கு யார் பக்கபலமா இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் stalin இப்பவே ஒர்க் பண்றாருன்றதும் தெரியுது. அப்போ அந்த ஒரு பிளான் இருக்கும்ல, ஃபியூச்சர் பிளான் வரும்போது அதுல பிடிஆர் இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அது அவர் அவர் இந்த அமைச்சரவையில் அவர் உள்ள கொண்டு வந்ததே வந்து உதயநிதிக்கு ஃபிட்டா இருவாருங்கிறது தான். ஏன்னா உதயநிதி, டிஆர்பி ராஜாவுமே வந்து டிஆர்பி ராஜா, உதயநிதி, அன்பில் மகேஷ், பிடிஆர் எல்லாருமே வந்து ஒரே ஒரு நல்ல நெருக்கமாக தான் இருந்தாங்க. இடையில தான் வந்து அந்த சின்ன மனக்கசப்புகள் வந்ததே ஒழிய இவங்க ஏற்கனவே வந்து ஃபிட்டானால் தான் stalin குடும்பத்துக்குமே வந்து பிடிஆர் ஃபிட்டான ஆளாக தான் இருந்திருக்காரு. பிடிஆர் அடுத்த ஒரு ஜென்ரேஷன் அமைச்சர்கள் அமைக்கிறாங்கல்ல, இப்போ அன்பில் மகேஷ், டிஆர்பி ராஜாங்கிற மாதிரி அமைக்கிறாங்க. அதுல பிடிஆருக்கு வந்து பெரிய ஒரு முக்கியமான இடம் கொடுக்கறது வந்து உதயநிதி அடுத்த ஒரு பெரிய ரன் ஓடுறதுக்கு முக்கியமா பெரிய சப்போர்ட்டா இருக்கும்னு தான் தோணுது. கண்டிப்பா அதை விட மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு தான் தோணுது.
பிடிஆர் பேசின அந்த கருத்து, அதனை தொடர்ந்து விவாதிக்கப்படக்கூடிய நிறைய விஷயங்கள் குறித்து நாங்கள் இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். இதுல உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.